Welcome, welcome. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள் அங்கிள். எப்படி?
அண்ணா எப்படி இருக்கீங்க?
Happy Father's Day, happy day.
അയ്യോ ചാരു എസ് പി ജിയുടെ മോന് S P.
எங்க வீட்டுல இருக்கீங்களா?
ஆ வீட்டில் தான் அங்கிள், லாக்டவுன்ல இருக்கோமே.
ஃபாதர்ஸ் டே இல்ல இன்னைக்கு?
ஃபாதர்ஸ் டேக்கு அமெரிக்கா கூட லாக்டவுன்ல தான் இருக்கு அங்கிள்.
அமெரிக்கா கூட லாக்டவுன் தான்.
சரி கண்ணா, சரி கண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், இது யாரு யாரு? ஏய் பாவி படுவாங்களா? ஐயோ, நான் நினைக்கவே இல்லையா அப்பா. எப்பா, ஏய் ரொம்ப thanks கண்ணா.
எப்படி இருக்கடா?
இந்த பாரு, ஏய் நான் சத்தியமா நம்பல. ஐயோ ஐயோ.
எனக்கு இந்த இந்த தினம் கிணம் இது மேல நம்பிக்கையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஃபாதர்ஸ் டே தான், ஒரு நாள் அம்மா டே தான் நமக்கு, ஒரு நாள் குரு குருநாதர் டே தான்.
ஆ
உன்னை எப்படியாவது பார்க்கக்கூடிய ஒரு சர்ப்ரைஸ்.
எப்பா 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 ரொம்ப தேங்க்ஸ்பா, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நீ வரைந்த பாடல்கள், நீலம் பூத்த கண்டிலா, வராமல் வந்த எஸ்பிபி, நிலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ எப்பா நினைக்கவே இல்லையாப்பா, நிஜமாப்பா. இதான் இதான் ஃப்ரெண்ட்ஷிப், இதான் வேற
நாலு மணில இருந்து நாலு மணில இருந்து ஆரம்பிச்சாச்சா இந்த நிகழ்வு.
ஆ
ஆறு மணி வரலாம் எல்லாருமே ரொம்ப பவ்யமா இருந்தாங்க. அதுக்கு மேல ஒவ்வொருத்தரையும் ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
பார்க்கும்போது தெரியுதுப்பா, பார்க்கும்போதே தெரியுது, பார்க்கும்போது தெரியுது கண்ணா, எல்லாரும் பார்க்கும்.
Sir, ஆக்சுவலா டோக்கியோ தமிழ்ச்சங்கனாலே சார் வரமாட்டாரு. நாங்க அத்தனை தடவை ப்ரெஷர் போட்டு பல பேர் கால் பண்ணி டோக்கியோ தமிழ்ச்சங்கனாலே காத தூரம் ஓடுவார் சார்.
ஒரே ஒரு டோக்கியோ தமிழ் சங்கம் முன்னால சார் வரமாட்டாருன்னு இல்லை. நான் எந்த சோசியல் மீடியாலுமே வரத்துக்கு எனக்கு என்ன கஷ்டம்னா, ஒருத்தரோட நான் இந்த மாதிரி நிகழ்வுல நான் பார்ட்டிசிபேட் பண்ணியாச்சுன்னா மற்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்து எத்தனை பிளாட்ஃபாரத்துல எத்தனை நடக்குதுன்னா அத்தனை நடந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு சர்ப்ரைஸ், எனக்கு தெரியாது, இன்னைக்கு போயிட்டு இருக்கேன், பேப்பர்ல பார்த்தேன் தவிர மறந்துட்டேன்.
ஆ
சரண் வந்து நான் அந்த ரூம்ல இருக்க மெசேஜ் வச்சேன், அப்பா வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாமா, நான் நிச்சயமா வரேன்டான்னு அவனை பார்க்க வச்சு நான்
ஒரு கிரீடம் வச்ச மாதிரி ஆயிப்போச்சு இந்த ப்ரோக்ராமுக்கு.
இல்லை, நான் இன்னைக்கு வரலன்னா எப்படி நடக்கும்? உனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு முக்கியமான காரணம் நான், உனக்கு தூதன் நானு, எப்படி உனக்கு லவ் லெட்டர் எல்லாம் கொண்டு போய் உன் ஒய்ஃபு கொடுத்தது நானு, உன் பசங்க பிறக்கிறதுக்கு முன்னால இருந்து முன்ன தெரியும் நான் எனக்கு, நான் இருக்கிறேன்.
சூப்பர்.
ஆமா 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 எப்பா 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 என்னப்பா அதெல்லாம் பேசினா அவ்வளவு சந்தோஷம். அவ்வளவு அவ்வளவு
ஆரோக்கியமா இருக்கிறியா? ஹெல்த் நல்லா இருக்கா?
ஆஹ் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு. டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அப்படிலாம் நல்லா சம்முன்னு
ஆமா. சில பசங்க எல்லாம் தான் யாரும் பார்க்க முடியல.
அந்த பேர்ல
எல்லாரும் ரொம்ப கலாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரேம் அண்ட் பிரபு எல்லாருமே
இருக்காங்க. பிரபு இந்த பசங்க. ஆமா ஆமா இருக்கா.
ரொம்ப கூச்சல் போட்டிருந்தாங்க.
இங்க பாரு, அங்க பாரு, ஒரு பையன் பாரு, ஒரு பையன் பாரு.
ஹலோ,
ஏன்டா டேய், அவனுக்கு எப்படா கல்யாணம் பண்ண போறீங்க நீங்க? எப்படா அவனுக்கு கல்யாணம்?
நீங்களா வெங்கட் பிரபு ரெடி ஆயிடுவார் அப்புறம்.
அவன் எங்க?
நீங்களா என்ன? நான் உன்னை கல்யாணம் ஆச்சான்னு கேக்குறது நான் தானேடா. அவன் சின்ன வயசுல இருந்து சைலஜா கட்டுக்கிறேன் கட்டுக்கிறேன்னு ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருந்தான் அவன்.
ஆமா,
ஆமா ஆமா.
இப்போ சைலஜாக்கு குழந்தை ஒரே ஒரு பையன் தான், இன்னொரு ஆண் இப்ப பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு இப்ப அவகாசம் இல்ல. அப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிறான் அவன். எனக்கு புரியாம கேட்கிறேன்.
எங்க பண்ண போறான் அவன்? அவன் சுத்தி ஜாலியா சுத்திட்டு இருக்கான் அவன்.
ஏற்கனவே ஏதாவது பண்ணி வச்சிருக்கா நமக்கு தெரியாது. ஏன்டா நீ சொல்லுடா கல்யாணம் பண்ணி பிரபு,
சொல்றாங்க நானு இப்போ
ஆஹ் அங்கிள்,
அவனுக்கு அவனுக்கு கொஞ்சம் கட்டி வைக்கிறது தானே எங்கேயாவது
அதான் அங்கிள் பாத்துட்டு இருக்கோம், ஏதாவது ஒண்ணு புடிச்சு கட்டி வச்சிருந்தோம்.
ஏதாவது ஒண்ணு புடிச்சு கட்டி வச்சிடலாம்ல.
பின்னாடி பின்னாடி பேக் யார்ட்ல வந்து ஒரு மரம் இருக்கு, அது கட்டி போட்டு முதல்ல.
கடைசியில அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். Thanks Saranya, thank you. உங்களாலதான் பாலு அங்கிள் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. செம்ம சர்ப்ரைஸ் எல்லாருக்குமே. Thank you, thank you Saranya.
வேண்டாம், ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப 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 ரொம்ப.
ராகமும் அதன் நாதமும் நாயகன் உன் புகழ் பாட. நீ எனக்காக முதல்ல எழுதின பாட்டு,
ஆமா ஆமா ஆமா, ஒரு மியூசிக், உன்னோட மியூசிக்.
Great song.
அப்பா அப்பா ஐயோ, சிந்து மிசை வெள்ளம் ஒரு கங்கை போல சேரும் லயம் மீறும் கடலினை போல சிறப்புடன் பாடும் பா சிறப்புடன் பாடும் இசை உனக்காக சேர்ந்திடும் புகழ் உந்தன் திருவடிக்காக. ஐயோ சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் காலங்கள் தான் நமக்கு. ஸ்கூட்டர்ல ரெண்டு பேரும் போய் இன்ஃபார்ம் பண்ணுவேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
சந்தோஷமா இருக்குன்னா என்னடா?
ஆர்கெஸ்ட்ராவுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூட்டர்ல போய் கச்சேரி போய் சொல்லுவோம்.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் சிங்கர்ஸுக்கும் மியூசிஷியன்ஸ்க்கு எல்லாம் சொல்றது இருநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம கல்யாண கச்சேரிக்கு வாங்கியிருந்த
ஆமா
அதுல எனக்கு பதினஞ்சு ரூபாய் கிடைக்கும்,
ஆமா ஆமா
மற்றவங்களுக்கெல்லாம் பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபாய். அது பெரிய பேமெண்ட் அன்னைக்கு.
ஆமா. நாங்க ரெண்டு பேரும் தான் இன்சார்ஜ் மாதிரி போய் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு என்னப்பா அப்பவே பெரிய சிங்கர் பண்ணி எப்பா சும்மா சாதாரணமா
கிரேட்.
Great days.
நிஜமா காலங்கள் கொண்டு எப்படி மாத்தி வச்சிருக்கு, பெரிய விஷயம், பெரிய மாபெரும் விஷயம்.
நல்ல விஷயம் என்னன்னா எல்லாம் அதுல நம்ம நம்ம குரூப்ல இருந்த எல்லாரும் நல்லா இருக்காங்க, சிரிச்சிருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா, எல்லாருமே எல்லாருமே.
அதோட நம்ம இசை குடும்பம், இசை ரசிகர்கள், உலகெங்கும் இருக்கிற இசை ரசிகர்கள் நல்லா நீடூழி வாழணும், நல்லா இருக்கணும், செழிச்சு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஐயோ ஐயோ
ஏன்னா அத்தனை ரசிகர்கள் இல்லாம நம்ம வாழவே முடியாது.
சூப்பர்.
அவங்க போட்ட பிச்சையால் தான் நம்ம பிச்சைனால் பிச்சையினால் தான் நம்ம இருக்கிறோம் இங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வணங்கி இன்றைய தினம் நம்ம ரெண்டு பேரை இணைந்து வச்ச இந்த இந்த டோக்கியோ தமிழ் சங்கத்துக்கும் மற்ற அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும், இதுல பங்கேற்ற எல்லோருக்கும், இதுல வந்து எனக்கு சர்ப்ரைஸை கொண்டு வந்த சரணுக்கும் நன்றி.
ஆஹா, நிஜமா நிஜமா.
I don't want to take a lot of your time. Enjoy, enjoy the evening. God bless you.
Thank you, thank you, thank you sir, thank you.
Thank you thank you thank you thank you thank you thank you thank you.
Thank you uncle, thank you thank you thank you thank you. Saranya, நீங்க தான் ஹீரோ.
ஆமா, எங்க Charan, thank you so much.
நீங்க thank you Saranya, thank you so much.
Amar அங்கிளுக்கு எதுவும் பண்ணலைன்னா எப்படி?
ரொம்ப சந்தோஷம்,
நீங்க பேசுங்க இப்போ.
ஆமா, நீங்க பேசுங்க,
ரொம்ப சந்தோஷம்.
நிறைய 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 பேசணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
நீங்க பாடுங்க.
இருந்தாலும் வந்து இப்போ
இல்ல பேசலாம் பேசலாம், நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
என்னை வந்து மொட்டை முதல்ல முதல் முதலாக என்ன
ஸ்டேஜ் மியூட் மியூட் ஆயிடுச்சு. Mute mute mute.
Mute ஆயிடுச்சு, mute Mute mute.
I think the audio
நம்ம பேச அவர்.
ஆ கேக்குது. மியூட் ஆயிடுச்சு.
screen ஆயிடுச்சு சார்.
stuck ஆயிடுச்சு.
ஆ ஆ
ஆ ஓகே, வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஓகே.
ஓகேம்மா.
ஆ யா முதல் முதல்ல என்னை வந்து மேடை ஏத்துனது அமர் அங்கிள்.
ஆ
அமர் அங்கிள், உங்களுக்கு happy Father's Day, happy world music day. அது அதை மீறி இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த இந்த ஒரு ஆனர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு விதத்துல வருத்தமா இருக்கு, ஒரு விதத்துல பெருமையா இருக்கு. வருத்தம் என்னன்னா வந்து இத்தனை நாள் வந்து யாரும் வெயிட் பண்ணியிருந்திருக்க கூடாது உங்களுக்கு இந்த ஆனர் கொடுக்கறதுக்கு, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே கொடுத்துருந்துருக்கணும். பட் எனிஹவ் இந்த உலக தமிழ் சங்கங்கள் எல்லாமே வந்து ஒண்ணு கூடி இப்போ இது பண்றதுக்கு, அதுவும் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல வேர்ல்டு ஓவர் நடக்குது ஒரே டைம்ல வந்து நான் வந்து அப்பாவோட எஸ்பிபி ஃபிஃப்டி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் போய் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் நிகழ்ச்சி நடத்தினேன். ஆனா ஒரு ஷாட்ல உலகம் முழுக்க வந்து உங்களை ஆனர் பண்ணது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த விநாயகர் முருகர் கதை மாதிரி, அந்த விநாயகர் முருகர் கதை பாத்தீங்கன்னா உலகம் சுத்திட்டு வருவாரு, விநாயகர் பார்த்தா ரைஸ் அப்பா அம்மாவை சுத்திடுற மாதிரி.
எக்ஸாக்ட்லி. ஆமா ஆமா. இன்னொன்னு என்னன்னா வந்து எல்லாருமே நம்ம நம்ம வீட்டுல இருக்கிறதுனால ரொம்ப ஒரு ஃபார்மாலிட்டி இல்லாம ஒவ்வொரு ஒரு ஃபேமிலியா வந்து ஒண்ணு கூடிய ஒருத்தர் ஒருத்தர் பழகுற மாதிரியே வந்து ஒரு வீட்டுக்கு போய் ஒரு விருந்துல உட்காந்து பழகுற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா உண்மை உண்மை.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு விஷயம்.
அதான் நான் பிரபுட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீ ஏன் ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் நம்ம சிங்கர்ஸ், நம்ம கூட்டுறவு, நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் பேசுற மாதிரி ஒரு ஜாலியா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான்.
கண்டிப்பா பண்ண பண் பண்ணியே ஆகணும். நாங்கெல்லாம் அப்படி உங்களுக்கு உங்க எல்லாருக்கும்
ஆமா, ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து திடீர்னு எங்களை மாதிரி வந்து கலாட்டா பண்ணிட்டு நாங்க போயிடலாம், பைப்பா நீ விளையாடா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நல்லா வேற என்ன பண்றதுப்பா, நம்ம பாக்குறது இல்ல, பேசுறது இல்லை முன்னால மாதிரி கஷ்டமா இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆமா, அந்த அந்த முயற்சி எடுக்கிறது இல்லை நம்ம எல்லாரும். அதுதான் அது எடுத்தோம்னாவே இன்னும் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இனிமேல் எடுத்துடலாம், இனிமேல் எடுத்துருவோம்.
கண்டி கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கொரோனா வைரஸ் மாதிரி இந்த ஒரு இந்த உலகத்தையே பெரட்டி போடுற ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியுது, உணருது. அதனால கண்டிப்பா இது நம்ம பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா
இது பிரபு டேக் it அப்.
கண்டிப்பா
நானும் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணணுமோ நான் ட்ரை பண்றேன்.
கண்டிப்பா.
அப்புறம் வந்து எனக்கு இப்போ இந்த சங்கங்கள் எல்லாருக்குமே நான் சொல்ல வேண்டியது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆஹ் அரவிந்த் ஆகாஷா இருக்கட்டும், வைபவா இருக்கட்டும், ஆஹ் இவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு நானா இருக்கட்டும் வந்தது வந்து நாங்கெல்லாம் நாங்க ரெண்டாவது ஜெனரேஷன் தலைமுறை எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இல்லை.
சொல்லுங்க.
ஆஹ் என்னன்னா அமரங்கிள் அவங்க ஃபேமிலியில நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்திருக்கோம். ஆஹ் அவங்க வீட்டுல போய் சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். அங்கிள் எங்களோட உட்காந்து ஆஹ் ஒரு பாரபட்சமே இல்லாம சின்ன பசங்க எங்களோட டைம் என்ன ஸ்பெண்ட் பண்றது அப்படின்னு இல்லாம எங்களோட எல்லாம் உட்காந்து ஆஹ் அவ்வளோ பழகிருக்காரு. அந் அந்த ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அமர் அங்கிள் கிட்ட எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஒரு உரிமையில தான் நாங்க இங்க வந்திருக்கோமே தவிர, நாங்க இந்த ரெண்டாவது தலைமுறை வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்க இங்க வரவே இல்லை. ஸோ அதுக்கு அமர் அங்கிளுக்கு அவருடைய ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு கொடுத்த அந்த அன்புக்காக ஆஹ் நன்றி கடன் பட்டு நாங்க இங்க வந்திருக்கோம். ரொம்ப பேசுறேன்னு நினைக்கிறேன். யூஸ்வலா இந்த மாதிரி பேச மாட்டேன். ஆனா அமரன் அமர் அங்கிள் அமர் அங்கிள் ஆமா, அகைன் நான் சொன்ன மாதிரி அமர் அங்கிள் எங் எங்களை வந்து எத்தனையோ மேடையில வந்து ஏத்திருக்காரு, எங்களை எல்லாரும் பாடகர் ஆக்கியிருக்காரு, என்ன ஒரு ஹீரோ ஆக்கணும்னு நினைச்சாரு, ஆஹ் பிரேம்ஜியை டைரக்டர் ஆக்கணும்னு நினைச்சாரு.
இல்ல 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 மனசுல வந்து வர்றது எப்பயோ ஒரு
ஆஹ் எங்க சின்ன எங்க எங்களை வச்சு வந்து அவ்வளோ ஊக்கம் கொடுத்து எங்களை வந்து அவ்வளோ மோட்டிவேட் பண்ணி நிறைய எஃபர்ட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அமர் அங்கிள் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆஹ் உலகெங்கும் சுத்திருக்காங்க, எங்களை வச்சு கச்சேரி நடத்திருக்காங்க. பெரிய சிங்கர்ஸ் யாருமே இல்லாம நான் வெறும் எங்களை மட்டும் வச்சு அவ்வளோ கச்சேரிங்க வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய தைரியம் நிஜமா வந்து hats off to his confidence on us. எங்க மேல அவர் வச்சிருந்த நம்பிக்கை எங்களை வந்து ஓரளவுக்கு வந்து இந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நாங்க சொல்லலாம். ஆஹ் நான் படம் பண்றேன் அப்படின்னும் போது, ப்ரொடியூஸ் பண்ண போறேன் அப்படின்னும் போது வந்து ஆஹ் அமரங்கிள் எல்லா பாட்டுமே வந்து எழுதி கொடுத்தாரு. உன்னை சரணடைந்தேனுக்கு, ஆஹ் Every step of our life எங் எங்களுடைய எங்க அப்பா எங்க அப்பா அவங்க எல்லாருமே.
அது எப்படி லிங்கா இருக்குன்னு சொன்னா, இப்போ வந்து பிரபு வந்து சும்மா தான் தான் கரெக்டா நீங்க கதை கேட்டீங்க, அது வந்து சென்னை சிக்ஸ் ஆக்ஸ் டுவெண்ட்டி எயிட்னு அவரை டைரக்டரா மாத்தி விட்டு இன்னைக்கு
இல்ல இல்ல அது அது முன்னாடியே வந்து ச- சரணா தான் வந்து என்ன ஹீரோ ஆக்குனதும். நீ பூஞ்சோலை எடுத்த உன்னை சரணடைந்தேன்ற படம் வந்து அவர் வில்லனா நடிச்சு என்ன ஹீரோ ஆக்கணுங்கிறத அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அந்த மனசுலாம் யாருக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ஆஹ் ஆமா ஆமா ஆஹ் ஐயோ அதான் அதான்
அதே சமயம்
அது சிங்கிள் கார்டு அங்கிள் வந்து லிரிக் எழுதுனது சிங்கிள் கார்டு டைட்டில் கார்டு.
ஆமா, சிங்கிள் கார்டு அது அதுதான் குடும்ப படம்.
அது அந்த படத்துல எல்லா பாட்டுமே வந்து ஆஹ்
ஏன்னா பாலு அங்கிள் மியூசிக் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணி நீங்க வில்லனு, நான் வந்து ஆன்டகனிஸ்ட் ப்ரோட்டாகனிஸ்ட் நடிப்பு பண்ணிட்டு அப்பா வந்து லிரிக்ஸ்.
அப்பா
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, பாலு அங்கிள் பிரேம்ஜி கீபோர்டு எடுத்து வந்துட்டான்.
எங்க அப்பா மியூசிக்கு. கடைசியா நம்ம குடும்பம் மட்டும்தான் படம் பார்த்தோம். ஆமா, கடைசியா நம்ம குடும்பம் மட்டும்தான் அந்த படம் பார்த்தோம்.
ஆஹ் என்னப்பா சமுத்திரகனி,
சுப்பு, கனி, பா எத்தனை பேர் எல்லாரும் எல்லாம்.
ஆமா சுப்பு பஞ்சு சமுத்திரகனி.
ஸோ ஆமா, என்ன சொல்ல வந்தேன்னா வந்து எங்க அப்பாங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு துணையா இருந்து என்ன பண்ணாலுமே வந்து ஓகே கோ ஹெட். வெங்கட் பிரபு வந்து ஒரு மேகசின் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னும் போது அதுக்கும் வந்து அவங்க ஆஃபீஸ்ல உட்காந்து நாங்க அவ்வளோ ஒர்க் பண்ணியிருந்தோம். காலங்காத்தால போயிருவோம். அந்த பசங்க எந்திக்கலனாலும் அமரங்கில் வந்து எங்களோட உட்காருவாரு, எங்களோட உட்காந்து கதை பேசுவாரு. டைம் போறதே தெரியாது. வெங்கட் பிரபு அவ்வளோ லேட் எழுந்திரிச்சாலும் எங்களுக்கு தெரியாது, போர் அடிக்காது, அவன் மேல கோவம் வராது. ஏன்னா அமரங்கிள் எல்லாம் வச்சு வந்து அப்படி பேசிஃபை பண்ணி அவ்வளோ வச்சுப்பாரு. எங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சது. ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் இவங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. அண்ட் அமர் அங்கிளுடைய ஃபேமிலி, ஆஹ் எங்க ஃபேமிலி எல்லாமே வந்து ரொம்ப ஒற்றுமையான ஒரு குடும்பம்.
பரவாயில்ல.
அது நடுவுல தொழில் ரீதியாக எல்லாருமே வந்து பிஸி ஆகிறதுனால எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போவாங்க, ஆஹ் வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க. பட் அன்பு பாசங்கிறது வந்து டெஃபினட்டா அது ஆட்டோமேட்டிக்கா அது லைட் சுவிட்ச் ஆன் பண்ண உடனே லைட் எரியிற மாதிரி எங்களுக்கு அப்படியே பார்த்த உடனே எங்களுக்கு அந்த அந்த அஃபெக்ஷன் வந்துடும். பிரதர்ஸை விட ஃப்ரெண்ட்ஸுங்கிறது தான் சொல்லணும். We are not brothers, we are very close friends, closer than brothers அப்படின்னு சொல்லலாம் நாங்கள் எல்லாருமே. அதுக்கு அங்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து I have to thank Amar uncle. And இந்த ஒரு அருமையான ஒரு இசை இசை உலக இசை நாள் அன்னைக்கு வந்து அங்கிளுக்கு ஆனர் பண்றதுங்கிறது வந்து வெரி ஆப்ட், ரொம்ப பொருத்தமான ஒரு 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 நிகழ்ச்சி இது.
Thank you Kanna.
தலைமை எடுத்த எல்லா உலகத்தமிழ் சங்கங்கள் எல்லாருமே வந்து அருமையான ஒரு முயற்சி பண்ணியிருக்கீங்க. God bless you all. இந்த மாதிரி பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நீங்க நீங்க பண்ணி ஆகணும். ஆஹ் கடைசியா பேசுறதை நிறுத்திட்டு எனக்காக ஆஹ் அமரங்கிள் எழுதின என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அமரங்கிள் எழுதின ஒரு சாங் வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வானுக்கு நிலத்தோடு, நிலத்துக்கு நீரோடு, நீருக்கு அலையோடு, அலைகளோ மனதோடு, நட்பு நட்பு ஆ நட்பு நட்பு ஓ நட்பு நட்பு ஆ நட்பு நட்பு. வெவ்வேறு இடத்தில் பிறந்தும் வெவ்வேறு இடத்தில் வாழ்ந்தும் எப்போது பிரிந்திடாதது. ஓ நட்பு நட்பு ஆ நட்பு நட்பு ஓ நட்பு நட்பு ஆ நட்பு நட்பு. Controlling myself from the emotions. <laughs>
I know, I know, I know. Same here, same here.
Thank you. Super.